அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. Cholan வந்து நிலா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிலாக்காக சர்ப்ரைஸாக வந்து நம்ம இதை வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக டிஷர்ட்டும் பிளாசோ பேண்ட்டுமே வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அதை வந்து சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க நிலா கொடுக்கணுன்ட்டு. ஆனால் அவங்களுடைய அப்பா தான் பையன் நம்மளுக்காக டான்ஸ்க்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அதை போட்டுக்கிறாங்க. டே பல்லவா, இது நிலாவுக்காக ஒன்று வாங்கி வச்சுருந்தேனேடா, இங்கே எங்கன்றாங்க. அண்ணா அதுவா கிடச்சி விடுங்கன்றாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுடைய அப்பா அதை போட்டுட்டு வராங்க. எல்லாரும் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இது ஏதுன்றாங்க. அதுவா என் பையன் சோழன் எனக்காக வாங்கிட்டு வந்தான்றாங்க. இது உங்களுக்காக யார் வாங்கிட்டு வந்தது? நான் இதை நிலாக்காக வாங்கிட்டு வந்தேன். என்னது நிலாவுக்காக? ஆமான்றாங்க. அவங்க இதெல்லாம் போட்டு பழக்கம்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தால் இது உங்களுக்காக வாங்கிட்டு வந்தா சொல்லிட்டு இப்படி போட்டுக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து இல்லை அது வந்துன்றாங்க. உடனே நிலா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. எங்க அது உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், இருக்கட்டுங்க, ஆனால் உங்களுடைய அப்பாவுக்கு இது நல்லா தான் இருக்குன்றாங்க. உடனே சோழன் இருந்துட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்ற மாதிரி கோவமாக இருப்பாங்க. ஆனால் தான் அப்பாவை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காங்க. நிலாவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சோழன் எனக்கு ஒரு கவலையும் இல்லை, ஏன்னா உங்களுடைய அப்பா இப்படி இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் போடலனாலே அவர் போட்டது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சோழனுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சோழனுடைய அப்பா பண்ண வேலையை நினச்சி பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க நிலா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.